வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, மீகா தீர்க்கதரிசியின் செய்திகளை கற்றுக்கொண்ட நாம் இன்று நாகூம் தீர்க்கதரிசியின் செய்தியை கற்றுக்கொள்வோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோனா நினிவே மக்களுக்கு தேவனுடைய தண்டனையை அறிவித்து அவர்களை மனமாற பண்ணினார். இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் நாகூம் நினிவேயின் அழிவை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். தேவன் தாம் நேசிக்கும் பிள்ளைகள் துன்புறுத்தப்படுவதை பார்த்து கொண்டிராமல் அவர்கள் சத்துருக்களை தண்டிக்கிறார். தம்முடைய பிள்ளைகளின் எதிரிகளை அழித்து போடுகிறார். தேவன் கோபப்படுவதில் தாமதித்தாலும் அவருடைய கோபம் தூண்டப்படும் போது அவரின் ஆற்றல் வியக்கத்தக்கதாயிருக்கிறது. தேவன் நல்லவர். ஆபத்து காலத்தில் அவரே நமக்கு துணை நிற்பார். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தமக்கு எதிர்த்து நிற்போரை அவர் ஒரே இரவில் அழித்து போடுவார். அவரை நிந்திக்க இந்த நினிவே மக்கள் யார்? தேவன் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்கிறார். அவர் அசிரியர்களின் ராஜாவை குறித்து, இனி உன் பேருக்கு வித்து விதைக்கப்படுவதில்லை. உன் தேவர்களின் கோவில் இருக்கிற வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் வார்க்கப்பட்ட விக்கிரகத்தையும் நான் நிர்மூலம் பண்ணுவேன். நீ கனவீனனானபடியால் அதை உனக்கு பிரேத குழியாக்குவேன் என்கிறார். இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அன்பானவர்களே, நாம் இதுவரை கேட்ட இந்த செய்திகள் நாகூம் முதலாம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. இந்த புத்தகம் பொதுவாக விரும்பி படிக்கப்படுவதில்லை. ஆனால் இந்த புத்தகத்தின் வரலாற்று பின்னணியை கற்றுக்கொள்வோமானால் இந்த புத்தகத்தின் செய்திகளை புரிந்து கொள்ள முடியும். இந்த புத்தகம் யோனா ஊழியம் செய்ய மறுத்த நகரமாகிய நினிவேக்கு நம்மை அழைத்து செல்கிறது. ஆனால் யோனா அங்கு சென்றபோது பெரும் எழுச்சி ஏற்பட்டது.
நாகும் புத்தகம் யோனா தீர்க்கதரிசனம் உரைத்த 150 ஆண்டுகளுக்கு பின் எழுதப்பட்டது. யோனா தீர்க்கதரிசனம் உரைத்த 60 ஆண்டுகளுக்கு பின் அசிரியர்கள் இஸ்ரவேலின் வடக்கு ராஜ்யத்தை கைப்பற்றினர். அந்நாட்களிலே அசிரியர்கள் மற்றவர்களை கொடுமைப்படுத்தவும் அதன் மூலம் உலகிலேயே சிறந்த பேரரசாக விளங்க வேண்டும் என்று விரும்பினர். யோனா தீர்க்கதரிசனம் உரைத்த 150 ஆண்டுகளுக்கு பின்பும் வட இஸ்ரவேல் நாட்டின் தலைநகரமான சமாரியாவின் அழிவிற்கு பிறகும் தேவனுடைய வார்த்தை நாகூமுக்கு வருகிறது. இத்தரிசனம் நினிவே நகரத்துடன் தொடர்புடையது. நினிவே சிறந்த நகரமாக இருந்தது. நினிவே பூலோகத்தின் ராணியாக வர்ணிக்கப்பட்டது. இந்த நகரம் அழியப் போகிறது என்ற செய்தியைத்தான் தேவன் நாகூமுக்கு கொடுத்தார். நாகூம் 3 அதிகாரங்களில் தேவன் தமக்கு கொடுத்த தரிசனத்தை விளக்க முனைகிறார். அதாவது முதலாம் அதிகாரத்தில் நினிவேயின் தண்டனை அறிவிக்கப்படுகிறது. இரண்டாம் அதிகாரத்தில் நினிவேயின் தண்டனை விவரிக்கப்படுகிறது. மூன்றாம் அதிகாரத்தில் நினிவே அழிக்கப்படும் என்ற செய்தி கூறப்படுகிறது. இன்று நமது வேத பாடசாலையில் நினிவேயின் வீழ்ச்சி பற்றி நாகூம் கண்ட தரிசனத்தை காண இருக்கிறோம். நாகூம் தீர்க்கதரிசனம் உரைத்து 23 ஆண்டுகள் கழித்து நினிவே வீழ்ந்தது. நினிவே நகர வீழ்ச்சியை குறித்து நாகூம் தீர்க்கதரிசனம் உரைத்த போது மக்கள் இது நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிதானா என்று கேட்டு சிரித்தனர். நினிவே நகரம் 2 ஆறுகளுக்கு மேல் கட்டப்பட்டிருந்தது. நாகூமின் தீர்க்கதரிசனம் மிகவும் கூர்மையானதாகவும் நேரடியாக சொல்லக்கூடியதாகவும் இருந்தது. இந்த நகரம் அழியப் போகிறது, ஏனென்றால் ஆற்றில் வெள்ளம் வந்து நகரின் மதில்கள் இடியும். இதன் வழியாக எதிரிகள் வந்து முற்றிலுமாக அழித்து வெற்றி பெறுவார்கள். நாகூம் கூறியபடியே 23 ஆண்டுகளுக்கு பின் நினிவே அழிந்து போயிற்று. நாகூம் வாழ்க்கையை குறித்து ஒரு சில செய்திகளே இந்த புத்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் நாகூமை பற்றி கொஞ்சம் அறிந்து கொள்வது நல்லது. கிறிஸ்துவுக்கு முன் 607 நினிவே நகரம் அழிந்தது. இவர் நினிவே வீழ்ச்சிக்கு 23 வருடங்களுக்கு முன்பே தீர்க்க தரிசனம் உரைத்தபடியால் கிறிஸ்துவுக்கு முன் 630 வாழ்ந்தவர் என்று கூற முடியும். இதனால் நாகூமும் ஏசாயாவும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் எனவும் சிறந்த அரசனாகிய எசேக்கியாவின் காலத்தில் வாழ்ந்தவர் எனவும் சொல்லப்படுகிறது. நாகூம் வாழ்ந்த இடத்தை பொறுத்தவரையில் 2 யூகங்கள் இருக்கிறது. எல்கோஸ் என்ற சிறிய இடம் நினிவேக்கு அருகில் உள்ளதாகவும் அங்கு இவரின் கல்லறை மற்றும் வீடு இருக்கிறது என்றும் வேத அறிஞர்கள் சிலர் கூறுகின்றனர். இரண்டாவதாக, கலிலேயாவின் வடபகுதியில் உள்ள நகரம் கப்பர்நகூம் என்று அழைக்கப்படுகிறது.
கப்பர்நகூமை இயேசு தம்முடைய ஊழியத்தின் மைய இடமாக தெரிந்து கொண்டார். இயேசு நாசரேத்தூரிலிருந்து வந்தாலும் அங்குள்ள மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாததால் கலிலேயாவின் கப்பர்நகூமை தம்முடைய வீடாக தெரிந்து கொண்டார். மார்க்கு நற்செய்தி புத்தகத்தின்படி இயேசுவுக்கு கப்பர்நகூமில் வீடு ஒன்று இருந்தது என்று நம்பப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் முதற் பகுதியை கலிலேயாவிலுள்ள கப்பர்நகூமில் நிறைவேற்றி வந்தார். இயேசுவின் பெரும்பாலான போதனைகள் மற்றும் அற்புதங்கள் இந்த கலிலேயாவில்தான் நடந்தது. ஏன், அவர் தம்முடைய சீசர்களை கூட இங்கிருக்கும் போதுதான் தெரிந்து கொண்டார். மார்க்கோவின் மூல மொழியில் கப்பர்நகூம் என்பது நாகூமின் கிராமம் என்றே பொருள்படுகிறது. வேதாறிஞர்கள் சிலர் தீர்க்கனாகிய நாகூம்தான் இந்நகரத்தின் ஸ்தாபகர் என்றும் கலிலேயாவின் கடற்கரையோரம் அமைந்துள்ள சிறிய நகரம் கப்பர்நகூம் என்று அழைக்கப்படுகிறது என்று நம்புகின்றனர். இப்போது நாம் நாகூமின் செய்தியை கற்றுக்கொள்ள நம்முடைய கவனத்தை திருப்புவோம். முதலாவது நினிவே நகரத்தை குறித்து பார்ப்போம். நாகூம் கூறிய தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது என்பது அகழ்வாராய்ச்சியின் மூலம் தெரிய வருகிறது. நாம் ஏற்கனவே தெரிந்திருக்கிறபடி தீர்க்க தரிசன புத்தகங்களில் 4 நகரங்களின் வீழ்ச்சியை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய மக்கள் வடக்கு தெற்கு ராஜ்யங்களை கொண்டிருந்தனர். வடக்கே 10 கோத்திரத்தாரும் தெற்கே 2 கோத்திரத்தாரும் இருந்தனர். சமாரியா வடக்கு ராஜ்யத்தின் தலைநகராய் இருந்தது. இந்த தீர்க்க தரிசன புத்தகங்கள் சமாரியாவின் வீழ்ச்சி பற்றி குறிப்பிடுகின்றன. யோனா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்த 60 வருடங்களுக்கு பின் அசிரியர்களின் கையில் சமாரியா வீழ்ந்தது. தெற்கு ராஜ்யம் எருசலேமை தலைநகராய் கொண்டிருந்தது. அதிகமான தீர்க்க தரிசன புத்தகங்கள் எருசலேமின் வீழ்ச்சி பற்றியும் பாபிலோனிய சிறையிருப்பு பற்றியும் குறிப்பிடுகின்றன. அதுபோலவே அவர்களின் எதிரி நாடுகளின் வீழ்ச்சி குறித்தும் தீர்க்க தரிசன புத்தகங்களில் படிக்கிறோம். பாபிலோனியர்களின் தலைநகரம் பாபிலோன். பாபிலோன் மேதியர்கள் மற்றும் பெர்சியர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த செய்தியை நாம் தானியேல் புத்தகத்தில் வாசிக்கிறோம். இருந்த போதிலும் அசிரியர்கள் மிகவும் கொடூரமானவர்களாக காணப்பட்டனர். அவர்கள் வடக்கு ராஜ்யத்தினராலும் தெற்கு ராஜ்யத்தினராலும் வெறுக்கப்பட்டார்கள். அசிரியர்கள் வடக்கு ராஜ்யத்தை கைப்பற்றிய பின் தெற்கு ராஜ்யம் வந்து யூதாவில் இருக்கிற 46 அரணான பட்டணங்களை பிடித்து 2 லட்சம் மக்களை கைதிகளாக கொண்டு போனார்கள். பின்பு அவர்கள் எருசலேமுக்கு நேராய் வந்தார்கள். இந்த நேரத்தில் ஏசாயா யூதா தேசத்தில் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தார். அவருடைய தீர்க்க தரிசனத்தின் மூலமாக எருசலேம் அழிவினின்று தப்பிற்று. ஒருவேளை ஏசாயா இல்லாதிருந்தால் தெற்கு ராஜ்யமும் அசிரியர்கள் கையில் வீழ்ந்திருக்கக்கூடும். இந்த அசிரியர்களின் தலைநகரமாகிய நினிவேயின் வீழ்ச்சியைத்தான் நாகூம் புத்தகம் கூறுகிறது. நாகூம் என்ற பெயரின் பொருள் ஆறுதல் நிறைந்தவர் என்பதாகும்.
இவருடைய பெயரே ஆறுதல் என்ற வார்த்தையை முன்மொழிகிறது. அவர் ஆறுதலான செய்தியை கொடுக்கிறார். இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழக்கூடும். அச்சுறுத்துதல், தண்டனை, கோப வார்த்தைகள், சாபங்கள் ஆகிய இவற்றையெல்லாம் எவ்வாறு ஆறுதலான செய்தி என்று கூற முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், இது சரியான கேள்விதான். இப்போது உங்களை ஒரு யூதன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஹிட்லர் ஆட்சி செய்த காலத்தில் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். அவர் ஒவ்வொரு தேசமாக முறியடித்து முன்னேறி வருகிறார். அவர் கைப்பற்றும் ஒவ்வொரு தேசத்திலும் உள்ள யூதர்களை மட்டும் தனியாக பிரித்து கொண்டு போய் உயிரோடு எரிக்கிறார். ஆனால் நீங்கள் தங்கியிருக்கும் பட்டணத்தருகே அவர் வரும்போது பெர்லின் வீழ்ச்சியடைந்தது என்ற செய்தியை கேட்டு அவரது இராணுவம் திரும்பி சென்றது என்ற செய்தி உங்களுக்கு வந்தால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு ஆறுதலான செய்தியாக, நற்செய்தியாக இருக்காதா? உங்களை பிடிக்க வந்த இராணுவம் திரும்பி சென்றது, அவர்கள் தலைநகரம் வீழ்ந்தது என்ற செய்தி உங்களுக்கு ஆறுதல் அளிக்காதா? இதே போலத்தான் யூதர்களுக்கு நாகூமின் செய்தி ஆறுதலான செய்தியாக அமைந்தது. நினிவே அழியப் போகிறது என்பதுதான் நாகூம் கூறும் நற்செய்தி. நாகூம் தம்முடைய தீர்க்க தரிசனத்தை கூறிய போது நினிவே வீழ்வதற்கான அறிகுறி எதுவும் காணப்படவில்லை. ஆகவே நாகூமின் செய்தியை யூதர்கள் விசுவாசத்தின் பேரில் ஏற்றுக்கொள்ள வேண்டியதிருந்தது. மேலும் அது நற்செய்தியாக இருந்தபடியால் யூதர்கள் விசுவாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். நாகூம் கூறிய செய்தி என்னவென்றால், அசிரியர்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் ஒருபோதும் எருசலேமின் வாசல்களுக்கு வரப்போவதில்லை. அவர்கள் உங்கள் தேசத்தை கைப்பற்றும்படியாய் வரப்போவதில்லை. அவர்களுக்கு முடிவு காலம் வந்துவிட்டது. அவர்கள் தலைநகரம் வீழ்ச்சியடையப் போகிறது என்ற செய்தியைத்தான் கூறினார். மேலும் நாகூம் நினிவேயின் அழிவை குறித்து நாகூம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை கூறுகிறார். அவனுடைய பராக்கிரமசாலிகளின் கேடயம் இரத்தமயமாகும். அவனுடைய யுத்த வீரர் இரத்தாம்பரம் தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவன் தன்னை ஆயத்தம் பண்ணும் நாளிலே ரதங்கள் ஜுவாலிக்கிற கட்கங்களை உடையதாயிருக்கும். ஈட்டிகள் குலுங்கும். ரதங்கள் தெருக்களில் கடகடவென்றோடி வீதிகளில் இடதுசாரி வலசாரி வரும். அவைகள் தீவட்டிகளைப் போல விளங்கி மின்னல்களைப் போல வேகமாய் பறக்கும். அவன் தன் பிரபலஸ்தரை நினைவு கூறுவான். அவர்கள் தங்கள் நடைகளில் இடறி அலங்கத்துக்கு விரைந்து ஓடுவார்கள். மறைவிடம் ஆயத்தப்படுத்தப்படும். ஆறுகளின் மதகுகள் திறக்கப்படும்.
அரண்மனை கரைந்து போம். அவன் சிறைப்பட்டு போக தீர்மானமாயிற்று. அவளுடைய தாதிமார் தங்கள் மார்பிலே அடித்துக்கொண்டு புறாக்களைப் போல சத்தமிட்டு கூட போவார்கள். நினிவே பூர்வ காலம் முதல் தண்ணீர் தடாகம் போல் இருந்தது. இப்போதோ அவர்கள் ஓடிப் போகிறார்கள். நில்லுங்கள், நில்லுங்கள் என்றாலும் திரும்பி பார்க்கிறவன் இல்லை. அன்பானவர்களே, இன்றைய செய்தி இரண்டு சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது, தேவனுடைய வார்த்தைகளை நாம் நம்ப முடியும். இந்த தீர்க்க தரிசனம் தேவனுடைய வார்த்தை உண்மை என்றும் அவைகளை நாம் நம்ப முடியும் என்றும் கூறுகிறது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு கர்த்தர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். இரண்டாவதாக, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதாகமம் கூறுகிறது. நாம் பாவத்தில் வாழ்வோம் என்றால் தேவன் பார்க்க மாட்டார், அவர் கேட்க மாட்டார் என்று நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த செய்தியைத்தான் நாகூம் கூறுகிறார். ஆனால் புதிய ஏற்பாடு தேவனுடைய கிருபையை நமக்கு அறிவிக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை அருள்வார் என்ற நம்பிக்கையை பெற்றிருக்கிறோமா? நம்முடைய பாவத்திற்கான விலைக்கிரயத்தை இயேசு செலுத்திவிட்டார். அவர் அருளும் நித்திய ஜீவனையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நினிவே நகரத்தை குறித்து நாகூம் கூறும் தீர்க்க தரிசனங்களை கற்று வருகிறோம். நாகூமின் தீர்க்க தரிசனம் எவ்வாறு யூத ஜனங்களுக்கு நற்செய்தியாக அமைந்தது என்று கற்றுக்கொண்டோம். நாகூம் புத்தகத்தின் 3 அதிகாரங்களுமே நினிவேயை குறித்ததாயிருக்கிறது. முதலாம் அதிகாரத்தில் நினிவேயின் தண்டனை அறிவிக்கப்படுகிறது. இரண்டாம் அதிகாரத்தில் நினிவேயின் தண்டனை விவரிக்கப்படுகிறது. மூன்றாம் அதிகாரத்தில் நினிவே அழிக்கப்படும் என்ற செய்தி கூறப்பட்டுள்ளது. முதலாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது நினிவே அழிக்கப்பட போகிறது என்ற செய்தியை வாசிக்கிறோம். இங்கு ஆசிரியர் நினிவே பட்டணத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறார். நாம் தானியேல் புத்தகத்தை படிக்கும்போது தானியேல் வாழ்ந்ததும் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றியதுமாகிய பாபிலோன் நகர அமைப்பை குறித்து படித்தோம். அதுபோலவே இப்போது நினிவே நகர அமைப்பை குறித்து படிக்க இருக்கிறோம். இது நாகூம் புத்தக செய்தியை அறிந்து கொள்வதற்கு நமக்கு உதவும். நாகூம் தீர்க்கதரிசனம் உரைத்த நாட்களில் நினிவே நகரம் பூலோகத்தின் ராணியாக வர்ணிக்கப்பட்டது. இந்த நகரம் பலமுள்ளதாகவும் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு கொடூரம் நிறைந்ததாகவும் காணப்பட்டது. பிற நாடுகளின் மேல் போரிட்டு அதனால் வந்த கொள்ளை பொருளால் இந்த நகரம் கட்டப்பட்டது. உலகின் பல இடங்களிலிருந்தும் அளவில்லாத செல்வம் வந்து நினிவேயின் கஜானாவை நிறைத்தது. நாகூம் இந்த பட்டணத்தை சிங்கங்களின் வாசஸ்தலம் என்றே குறிப்பிடுகிறார்.
நினிவேயின் பரப்பளவு 30 மைல் நீளமுள்ளதாகவும் 10 மைல் அகலம் கொண்டதாகவும் இருந்தது. ஆயிரக்கணக்கான போர் கைதிகளை கொண்டு 5 கோட்டைகளும் 3 அகழிகளாலான வலையும் கட்டப்பட்டிருந்தது. இந்த கோட்டைகள் நினிவேயை பாதுகாத்தது. இந்த கோட்டைகள் 36.5 மீட்டர் உயரமாயிருந்தது. கோட்டையின் மேல் 4 ரதங்கள் ஓடும் அளவிற்கு அகலம் உடையதாய் கோட்டை அமைக்கப்பட்டிருந்தது. நீதிக்கான மனுக்குலத்தின் அழுகை என்ற கருத்துதான் நாகும் தீர்க்கதரிசியின் மைய கருத்தாக இருக்கிறது. இந்த குறிப்புகள் நினிவேயை குறித்து அறிந்து கொள்ள உதவுகிறது. நாம் கடந்த நிகழ்ச்சியில் சிந்தித்தபடி நினிவே அழிந்து போகும் என்ற செய்தி தெற்கு ராஜ்யமாகிய யூதாவுக்கு ஒரு நற்செய்தியாக காணப்பட்டது. அசிரியர்கள் படையெடுத்து வருவார்கள் என்ற பயத்தில் வாழ வேண்டாம், அவர்களை நினைத்து கலங்க வேண்டாம் என்ற ஆறுதலான செய்தியைத்தான் நாகூம் யூதாவிற்கு அறிவித்தார். நாகூமின் செய்தியால் யூதர்கள் பயம் நீங்கி நிம்மதியாக வாழ்ந்தார்கள். நாகூம் அசிரிய ராஜாவுக்கு தம்முடைய செய்தியை அறிவித்தார். அவர் வெளிப்படையாகவே செய்தி கொடுத்தார். உங்கள் பாவத்தின் மிகுதியால் தேவனுடைய நியாய தீர்ப்பு உங்கள் மேல் வருகிறது என்று நாகூம் கூறினார். நாகூம் நினிவேயின் அழிவு நிச்சயம் என்று 3ஆம் அதிகாரத்தில் கூறும்போது தேவனுடைய கோபாக்கினை ஏன் இந்த தேசத்தின் மீது வருகிறது என்பதற்கான காரணத்தையும் தெரிவிக்கிறார். இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரிக்கும் போது அங்குள்ளவர்களை முற்றிலுமாக அழிக்க தேவனிடமிருந்து கட்டளை பெற்றனர். ஏனென்றால் அத்தேசத்தாரின் பாவம் மகா கொடியதாயிருந்தது. அதுபோலதான் இப்போதும் நினிவே மக்கள் கொடியவர்களாகவும் பாவம் நிறைந்தவர்களாகவும் காணப்பட்டனர். சமீபத்திய அகழ்வாராய்ச்சியும் இதனை உறுதிப்படுத்துகிறது. கானானியரின் பாவம் கொடியதாய் இருந்தபடியால் அவர்களை முற்றிலுமாக அழித்து போட தேவன் கொடுத்த கட்டளையை உபாகமத்தில் படிக்கிறோம். இதே நிலையில்தான் அசிரியா தேசமும் காணப்படுகிறது. அசிரியர்கள் ஒரு தேசத்தை கைப்பற்றும் போது அந்த மக்களை நாடு கடத்தி அவர்கள் தேசப்பற்றை முற்றிலுமாக அழித்து விடுவார்கள். அசிரியர்கள் சிறந்த போர் வீரர்கள். அந்நாட்களில் அநேக கொள்ளைக்கார நாடுகள் இருந்தன. ஆனால் அசிரியா அவர்கள் எல்லாரிலும் மிகவும் மோசமான நாடாகும். அசிரியர்கள் கொள்ளை பொருட்களாலும் சிறை கைதிகளாலும் தங்கள் தேசத்தை கட்டியெழுப்பினர். அவர்கள் சிறை கைதிகளை உயிரோடே தோல் உரித்து விடுவார்கள், அல்லது சிறை கைதிகளின் கை, கால், மூக்கு அல்லது காதுகளை அறுத்து விடுவார்கள். சில நேரங்களில் கைதிகளின் கண்களை பிடுங்கி நாக்கை அறுத்து விடுவார்கள். மரித்து போன கைதிகளின் மண்டை ஓடுகளை கற்குவியல் போன்று ஏற்படுத்தி வைத்திருந்தனர். இவைகள் அனைத்தும் தங்களை குறித்த பயம் பிற தேசத்தாருக்கு உண்டாக வேண்டும் என்ற நோக்கத்திலேயே செய்யப்பட்டது.
இது அசிரியர்கள் மிகவும் கொடூரமானவர்கள் என்பதை காட்டுகிறது. அன்பானவர்களே, நாகூம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை வாசிக்கும் போது நினிவேயின் அழிவிற்கும் மேற்பட்ட ஒரு கருத்தை வாசிக்கிறோம். இந்த பகுதியில் நாகூம் தேவனுடைய குணாதிசயங்களை குறிப்பிடுகிறார். தேவனுடைய குணாதிசயம் அல்லது தேவனுடைய தன்மை என்றால் என்ன? தேவன் உணர்ச்சிகள் கொண்டவரா? அவர் உணர்ச்சி உடையவர் என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட உணர்ச்சியை அவரிடம் காண முடியுமா என்ற கேள்விகளை இங்கே எழுப்பலாம். இன்றைய கலாச்சாரத்தில் தேவன் அன்பானவர் என்ற கருத்தையே நாம் அதிகம் வலியுறுத்துகிறோம். அவர் அன்பானவராக மட்டுமே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இதன் காரணம் என்னவென்றால், அவர் அன்பானவராக இருந்தால் மட்டுமே அவர் நல்லவராக இருப்பார் என்று எண்ணுகிறோம். ஆகவே தான் இந்த ஒரு குணாதிசயம் கொண்டவராக தேவன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனால் தேவனுடைய கோபாக்கினையை குறித்து கேள்விப்படும் போது நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவதில்லை. அதுபோலவே தேவன் நீதிபரர், பரிசுத்தர், நியாயாதிபதி, அவர் அநீதியை சகிக்காதவர், பாவத்தை வெறுப்பவர் என்று கூறும்போதும் நாம் இப்பேற்பட்ட தேவனை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் வேதாகமம் வானவில் போன்று பல குணாதிசயங்களை கொண்டவர் என்றே தேவனை குறித்து கூறுகிறது. வேதாகமம் தேவன் அன்புள்ளவர் என்று கூறும் போதும் அவர் கோபாக்கினையின் தேவன் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. நாகூம் அன்பான தகப்பனுக்கு தேவனை ஒப்பிடுகிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கூறுகிறார். இது ஒன்றே தேவனுடைய குணாதிசயம் அல்ல. கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரிக்கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவர், உக்கிர கோபமுள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர் என்று 2ஆம் வசனத்தில் கூறுகிறார். நாகூம் தேவ கோபாக்கினையை சுழற்காற்றிற்கும் புயலுக்கும் பூகம்பத்திற்கும் ஒப்பிடுகிறார். இவ்வாறு தேவனின் குணாதிசயங்களை நாகூம் எடுத்துக் கூறுகிறார். 2வது அதிகாரத்தில் நாகூம் நினிவேயின் வீழ்ச்சியை விவரிக்கிறார். அவருடைய விளக்கம் வெளிப்படையாக உள்ளது. அவள் சிறைப்பட்டு போக தீர்மானமாயிற்று. அவளுடைய தாதிமார் தங்கள் மார்பிலே அடித்துக்கொண்டு புறாக்களைப் போல சத்தமிட்டு கூட போவார்கள். அவள் வெறுமையும் வெளியும் பாழுமாவாள். மனம் கரைந்து போகிறது, முழங்கால்கள் தள்ளாடுகிறது, எல்லா இடுப்புகளிலும் மிகுந்த வேதனை உண்டு, எல்லாருடைய முகங்களும் கருகி போகிறது என்று கூறுகிறார்.
பின்பு 3வது அதிகாரத்தில் நினிவேயின் அழிவிற்கான காரணத்தை கூறுகிறார். நினிவே இரத்த பலிகளின் நகரம். அது வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது. கொள்ளை ஓயாமல் நடக்கிறது. அவள் தேவனின் சத்துருக்களிடத்தில் தன்னை விற்று போட்டாள். அந்த நகரம் அழகான பெண்ணைப் போல் தன்னை காண்பித்து மயக்கும் தன்மை கொண்டது. அவள் தன்னுடைய அழகால் பிற தேசங்களை கவர்ந்து மாயையான வழிபாட்டிற்கு அவர்களை அழைத்து சென்றாள். அவள் வெட்கமான காரியத்திலும் அவள் ராஜாக்கள் பாவத்திலும் தழைக்கின்றனர். தேவன் தெரிந்து கொண்ட ஜனத்தை முறியடித்தனர். இங்கு நாகூம் அசிரியர்கள் யூதேயாவில் அழித்த 46 பட்டணங்களையும் 2 லட்சம் மக்கள் சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டதையும் குறிப்பிடுகிறார். மேலும் அசிரிய தேசம் பலம் பொறிந்ததாய் இருந்தபோது சுற்றியுள்ள நாடுகளெல்லாம் துன்பத்தையே அனுபவித்தது. ஆகவே இதோ நான் உனக்கு விரோதமாக வந்து உன்னை கனவீனப்படுத்தி உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன். அப்போது உன்னை காண்கிறவனெல்லாம் நினிவே பாழாய் போயிற்று, அதற்காக புலம்புகிறவன் யார் என்று சொல்லி உன் பேரில் கை கொட்டுவார்கள் என்று தேவன் கொடுத்த செய்தியை கூறுகிறார். அன்பானவர்களே, நாகூம் தீர்க்கதரிசன புத்தகத்தை படிக்கும்போது தேவனுடைய குணாதிசயம் என்ற கருத்தை கவனிக்க முடியும். நாகூம் தம்முடைய செய்தியில் மீண்டும் மீண்டும் தேவனுடைய கோபாக்கினையை குறித்து கூறுகிறார். தேவனுடைய கோபாக்கினை அல்லது கோபம் என்பது கடந்து செல்லுதல், அதாவது ஆற்றை கடந்து செல்லுதல் என்ற பொருளில் வருகிறது. மேலும் தெளிவாக கூற வேண்டுமானால் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கடந்து செல்லுதல் என்று சொல்லலாம். கவனியுங்கள், தேவன் நல்லவர். அவர் நேசிக்கும் தேவன். அவர் நல்லவராகவும் நேசிப்பவராகவுமே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த குணாதிசயங்களையே மனிதர்களாகிய நம்மிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இருந்தபோதிலும் அசிரியர்களின் சொல்ல முடியாத பாவங்கள், நேர்மையற்ற தன்மை, நியாயமின்மை மற்றும் பொல்லாப்புகள் எல்லையை தாண்டும் போது அவரை நீதியும் பரிசுத்தமுமான நியாயாதிபதியாக மாற்றிவிடுகிறது. தம்முடைய அன்பையே வெளிப்படுத்த விரும்பும் தேவனிடமிருந்து பொங்கும் கோபம் வெளிப்படுகிறது. அவருடைய கோபம் வெளிப்படும் போது முற்றிலும் அழித்து போடுவார். இந்த குணாதிசயத்தை மற்றொரு கோணத்திலும் விளக்கலாம். தேவன் நம்மை நேசிக்கிறார். தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் தம்முடைய பிள்ளைகளையும் தம்மை அறிந்து கொண்டவர்களையும் நேசிக்கிறார். அவர் அன்பின் தகப்பனாக இருக்கின்ற போதிலும் தாம் நேசிப்பவர்களை ஒருவன் அழிக்க முயற்சித்தால் அவர் அன்பு என்ற பரிமாணத்திலிருந்து கடந்து செல்கிறார். அவனை முற்றிலுமாக அழிக்கும் மட்டும் அவருடைய கோபம் அடங்குவதில்லை. தேவனுடைய கோபம் பற்றி எறியும் போது அவருடைய பரிசுத்தம், நீதி மற்றும் அன்பு வெளிப்படுகிறது.
ஒருவேளை இன்று பாவிகளும் அநீதி செய்வோரும் பரியாசக்காரரும் தலை தோங்குவது போல் தோன்றலாம். தேவன் இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சற்று பொறுமையாக செயல்படுகிறார். அவர்களுடைய பாவ செயல்கள் எல்லை மீறும் போது தேவன் அவர்களை நியாயம் தீர்ப்பார். நாகும் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது நினிவே பலம் பொருந்திய நாடாக இருந்தது. அவர்கள் இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்தியதன் விளைவாக தேவ கோபாக்கினையை வருவித்துக் கொண்டனர். அவர்களுடைய கொடுமை மற்றும் பெருமையின் விளைவாக ஏற்பட்ட தேவ கோபாக்கினையை விளக்குவதுதான் நாகும் புத்தகம். நினிவே நகரம் நாகும் முன்னறித்தபடியே அழிந்து போயிற்று. அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தை சத்தியம். தேவனுடைய அன்பும் கோபாக்கினையும் நம் முன் வைக்கப்படுகிறது. தேவன் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார் என்றே வேத வாக்கியங்கள் கூறுகின்றன. மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனிடம் வந்து அவரது அன்பை ருசிக்க வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். ஆனால் தேவ அன்பை வெறுத்து புறம்பே தள்ளும் ஒவ்வொருவரும் நியாய தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. தேவனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று.
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சியை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.